Sindhu Bhairavi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப ஆறுமுகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னோட அம்மா இன்னும் 3 மாசம் வரைக்கும் தான் உயிரோட இருப்பாங்க அப்படிங்கிற நியூஸை டாக்டர் சொன்ன உடனே ஆறுமுகம் துடிச்சு போறாப்புல. அது மட்டும் இல்ல, இந்த விஷயம் ஏற்கனவே பைரவிக்கு தெரியும். வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல சொல்லியிருந்தனே, சொல்லலையா அப்படின்னு டாக்டர் கேட்க நம்ம ஆறுமுகத்துக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அதே டைமில் அன்னபூர்ணிக்கு மட்டும் இந்த விஷயத்த சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ ஆறுமுகம் அன்னபூர்ணியை வீட்டுக்கும் அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்புல. நம்ம பைரவி எதுவுமே தெரியாத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆக்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ மேலே பைரவி ரூமுக்கு வந்த உடனே ஆறுமுகம் பைரவியை கேள்வி கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் பைரவி ஆமா அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அம்மாவுக்கு எப்படி தலையில அடிபட்டது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதாவது பைரவி வந்து நான் ஆறுமுகத்தோட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு விடாப்பிடியா இருக்கும் பொழுது தவறி கேணிக்குள்ள விழுவுவாங்க. அப்ப அன்னபூர்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா கேணிக்குள்ள விழுவுறப்ப அன்னபூர்ணி தலையில அடிபட்டிருக்கு. அப்ப ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றப்ப தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பைரவியால தான் அன்னபூர்ணி தலையிலேயே அடிபட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வர நம்ம ஆறுமுகத்துக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. இதுக்கப்புறம் என்ன, ஆறுமுகம் கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறையை விட்டுட்டு, இதுக்கப்புறம் வந்து நீ என் கூட வாழணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, இந்த 3 மாதம் ஒன்றும் என் கூட வாழ தேவையில்லை, நீ இப்போவே வீட்டை விட்டு வெளியில் கிளம்பு அப்படின்னு டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்தை போட்டு எப்போ அப்படிங்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.